ஜெயலலிதா அம்மையாரை வந்து பார்த்த வரைக்கும் மத நம்பிக்கை இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது. மத நம்பிக்கை இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ உங்க பகுதியில உங்க ஊர்ல ஒரு கோயில் கட்டுறாங்கன்னா, நான் ஒரு நாத்திகனா இருந்தால் கூட அவங்க வந்து கேட்கும் போது அதுக்கு ஏதோ கேட்கறாங்க கொள்றாங்கன்னா நம்ம அவங்க நம்பிக்கைக்குரிய விஷயத்தை நம்ம செய்யறோம், நட்பின் ரீதியா செய்யறோம்.
நட்பின் ரீதியாக கூட நம்ம கொடுப்போம்.
அது வந்து மத நம்பிக்கை சார்ந்தது, புரிஞ்சுக்கிடணும். அதாவது தமிழ்நாடு மக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்துத்துவ கொள்கை எங்க தலை தூக்குதுன்னு அவனுக்கு தெரியும், மத நம்பிக்கை எது வரைக்கும் இருக்கணும்னு தெரியும். தாண்டி வந்து நம்ம என்ன அம்மையார் பார்க்கணும் அப்படின்னா, நீங்க இந்துத்துவ தலைவர்னு சொல்றீங்கன்னா அவர்கள் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏதேனும் வெறுப்பு அரசியல் சார்ந்த விஷயங்களையோ அகைன்ஸ்டா ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு பேசணும். ஏன்னா இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்துத்துவ தலைவர்கள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு அரசியல் பேசுறாங்க.
ம்.
அது ஏதாவது பண்ணியிருக்காங்களா? அந்த அம்மா ஒவ்வொரு ரமலானுக்கும் அவங்க ஒரு ஒரு ரமலானுக்கும் அந்த கஞ்சி வழங்கக்கூடிய விழாவை அவங்களே முன்ன நின்று செய்வாங்க.
ம். சரி.
அதோட ஜெருசலம் செல்வதற்கான சட்டத்தை வகுத்து கொடுத்துவாங்க.
ம்.
எந்த இடத்துல தன்னை அவங்க இந்துத்துவ தலைவர்னு சொல்லிக்கிட்டாங்க? நான் கேட்கிறேன் தோழர், அந்த கட்சியை ஆரம்பித்தவர் எம்ஜிஆர், அவருக்கும் மத நம்பிக்கை இருந்தது.
ம். ம்.
அவர் ஒன்றும் நாத்திகவாதி எல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா நாத்திகவாதி, அண்ணா நாத்திகவாதி.
ம்.
இருப்பினும் அதிகாரத்துக்கு வந்த உடனே அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற கோட்பாடை ஏத்துக்கிட்டார்.
ம்.
ஏன் அப்படின்னா, இங்கு தேர்தல் அரசியலுக்கும் கொள்கை அரசியலுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுன்றது ரொம்ப தெளிவா இருக்கு. அது மட்டும் கிடையாது, தேர்தல் அரசியலை அணுகி நம்ம அதிகாரத்துக்கு வரணுங்கிற பொழுது எல்லாரையும் இங்க எப்படி சமமா பார்க்கணும்னு இருக்கு. அப்ப நீங்க ஒரு மதத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா உங்களை முன்னிறுத்திக்க மாட்டீங்க. நான் கேட்கிறேன், அவங்க சட்டமன்றத்தை சொல்லிக்கிட்டாங்க, அவங்க ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவங்க ஜெயலலிதா மேல சொல்லிக்கிட்டாங்க தோழர்.
சரி.
ஆனால் அவங்க ஒரு திராவிட சிந்தனையாளராக தான் அண்ணா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக தான் தேர்தலை சந்திச்சாங்க.
ம். ஆமா.
புரியுதுங்களா? அதை தவிர்த்துட்டு அவங்க திராவிடம்ன்ற அந்த ஒரு வார்த்தை இல்லாத ஒரு இடத்துல போய் நின்று ஜெயிக்க முடியுமா அவங்களால? தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருக்க முடியுமா?
ம்.
அதாவது தோழர், இங்க திராவிடம் என்பது இங்க ரொம்ப அழுத்தமா ஊனப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதை.
ம். ம்.
அந்த விதையை வந்து நீங்க இன்னைக்கு நீங்க பேசலாம், நான் பேசலாம், நாளைக்கு இன்னொருத்தரை பேச வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
கடந்த கால அரசியல் வரலாறுங்கிறது வந்து நீங்க பின்னாடி பாத்தீங்கனாலே இங்க இந்த சிந்தனை என்ன செஞ்சிருக்கு, இந்த சித்தாந்தம் என்ன செஞ்சிருக்குன்றது தெளிவா இருக்கு.
ம்.
யாரோட கிரெடிட் நீங்க எடுத்துட முடியாது.
ம்.
அம்மையாருக்கு வந்து எம்ஜிஆருக்கு பிறகு அவங்களுக்கு அந்த முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பு இருப்பினும் அவங்க கடைசி வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பொதுவான ஒரு தலைவராக தான் இருந்துட்டு போனாங்க.
ம். ம்.
இது வந்து திருவள்ளுவர் காவி சாயம் பூசி இந்துக்கள் காமிச்சா மாதிரி ஜெயலலிதா அம்மையாரை காமிக்கிறது மூலம் அதிமுகவினுடைய இடத்தை எடுக்க நினைக்கிறது பிஜேபி.
ம்.
அது ஒருபோதும் நடக்காது.
ம்.
கடவுள் மறுப்புங்கிறது அங்க அவசியம்னு யாரும் பேசல.
ம்.
ஆனால் அப்படி ஒரு விஷயம் இங்க நடந்துருச்சுன்னா இங்கு அறிவியல் பூர்வமான சிந்தனைகள் முழுவதுமாக இங்கு ஆட்கொள்ளப்படும், மாற்று கருத்து இல்லை.
ம். ஆமா.
ஆனால் இது எனக்கு ஒரே நாள்ல வந்துடணும்ன்றது வந்து முடியாது.
ம்.
நான் வந்து ஒரு 2016-17 நான் சபரிமலை போயிட்டு இருந்தோம் தான் தோழர்.
ம்.
என்னை மாற்றியது ஒரு சில விஷயங்கள்.
ம்.
குழந்தை ஆசிஃபாவனுடைய கருவறைக்குள் சிதைக்கப்பட்ட அந்த அந்த சம்பவம் எல்லாம் என்னை உழுக்குச்சு.
ம்.
அப்ப இந்த கடவுள் ஒண்ணு இருந்தாக்கா அந்த குழந்தையை காப்பாத்தி இருக்காதா அப்படின்னு உழுக்குச்சு.
ம்.
ஒரு பார்ப்பனர், ஒரு அர்ச்சகர் கோயில் கருவறைக்குள்ள 16 பெண்களுக்கு 10 பெண்களுக்கு மேல அவ்வளவு ஒரு கீழ்த்தரமான விஷயங்களை.
இப்பொழுதும் அந்த நடக்கிறதுதான கொடுமை.
பண்ணாரு. இப்போ நடக்குது.
காளிகாம்பாள் கோயில் அர்ச்சகர்.
அப்ப அதைத்தான் சொல்ல. அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. உன் கருவறைக்குள்ள இருக்கக்கூடியவனே உன்னுடைய நகைகளை பாத்தீங்கன்னா திருடுறாரு, உன்னோட நகைகளை திருடுறாரு. அந்த நகைன்றது யாருடையது? பாதுகாக்க வேண்டியவர் திருடுறாரு. அப்ப இவங்களதான் இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க? உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படியாவது அந்த கடவுள் வந்து நான் உன்னை உயர்வாதான் படைச்சேன், ஏன்டா அந்த வேலை பார்க்கறேன்னு வருதா? எத்தனையோ அவதாரங்களை எடுத்தது. நம்ம பிறந்து நம்ம கண்ணு முன்னாடி ஒரு அவதாரம் எடுக்க மாட்டேங்குது.
ஒரு அவதாரம் தான் வந்திருக்குது.
இப்ப அந்த அவதாரம் வந்திருக்கு. அந்த அவதாரம் 10 வருஷம் 10 வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அவதாரம் இனிமேல் எதுவும் பண்ணாதுன்றதுக்காக தான் தன்னை ஒரு அவதாரமா இன்னைக்கு காமிக்குது. அது நமக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கான சிந்தனை அவ்வளவுதான் இருக்கும். அப்ப நான் என்ன சொல்றோம்னா, ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறது இங்க அரசியல் இல்லை, அது அவர்களுடைய விருப்பம்.
ம். ம்.
ஆனால் கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களுக்கும், மாறுபட்ட வழிபாடு முறைகளை பின்பற்றுபவர்களுக்கும், மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நீ என்ன ஒரு சமமான ஒரு பொதுவான வாழ்வியல் நெறியை இங்க அரசியலா கொடுக்கறங்கிறதுக்கு தான் தேவையான தலைவர் வேணும்.
ம். ம்.
தொடர் நீங்க வந்து சாதியில் என்ன வேணாலும் இருக்கலாம், மதத்துல என்னவா இருக்கலாம்.
ம்.
வெளியில வந்து வரும்போதுதான் ஒரு திராவிட சிந்தனைன்றது இருக்கு வேணும்னு சொல்றோம். இங்க மார்க்சியம்ன்ற ஒரு சிந்தனை ஏன் இருக்கு?
ம்.
அம்பேத்கர் ஏன் ஒரு சித்தாந்தம் ஒண்ணு இருக்கு? பௌத்தம்னு ஏன் இருக்கு?
ம்.
இதெல்லாம் ஏன் இருக்குன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சித்தாந்தத்தை சொல்லுகிறது.
ம்.
இதுல நீ யாரானா இரு, எந்த மதத்தை சார்ந்தவனாலும் இரு, ரோட்டுக்கு வரும்போது மனுஷனா வா.
ம்.
நீ வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வர, நான் ஒரு பஞ்சாயத்து தலைவரா வரேன், நான் ஒரு எம்எல்ஏ வரேன், எம்பியா வரேன்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்துக்கும் பொதுவானவராக, அனைத்து சாதியினருக்கும் பொதுவானவராக, அனைத்து பாலினத்தவர்களுக்கும் சமமானவரா நீங்க இருக்கணுங்கிறதா இங்க அரசியலா இருக்கணும். தமிழ்நாடு அதில் முன்னேறித்தான் சென்று கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் வேகப்படுத்தணும். தமிழ்நாடு வேகப்படுத்த வேகப்படுத்த தமிழ்நாடு மீது வெறுப்பரசு வருவதற்கு காரணமே அதுதான். தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலம் இந்த இந்திய ஒன்றியத்தை மாற்றுங்கிற பயம் பாசிச சனாதனவாதிகளுக்கு இருக்குது.
எல்லாத்துக்கும்.
அதனாலதான் வடமாநிலங்கள்ல போய் தமிழ்நாட்டை குறி வச்சு பேசுறாங்க.
ம்.
இதுதான் தமிழ்நாட்டோட முகவரி, பெரியார் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய முகவரி.